அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1746வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டு முதல் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாள் என்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஏராளமான அற்புதங்களை இந்த நாளில் அவர் செய்வாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், குடும்பங்களில் காணப்படுகின்ற எல்லா பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை கடன் பிரச்சனை, குடும்ப சமாதான இன்மை, சரீர பலவீனங்கள், ஏதாவது தேவைகள் இருக்குமானால் குடும்பத்தில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 102ஆம் அதிகாரம் 16வது வசனம். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய தேவன் யார் என்று தெரியுமா? யார் அவரை நோக்கி விண்ணப்பிக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பத்துக்கு பதிலை கொடுப்பார். அந்த விண்ணப்பத்தை தேவன் அங்கீகரிக்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் புறம்பாக்கப்பட்டிருக்கலாம், ஒதுக்கப்பட்டிருக்கலாம், வெறுமையா இருக்கலாம், ஒன்றுமில்லாத சூழ்நிலையா இருக்கலாம். ஆனால் உங்களையும் இயேசு நேசிக்கிறார். உங்களுடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறார். உங்கள் விண்ணப்பத்துக்கு அவர் பதில் தர ஆயத்தமாய் இருக்கிறார். இந்த வசனத்துல ரெண்டு காரியத்தை பார்க்கிறோம். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் என்று வாசிக்கிறோம். இரண்டாவதாக அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். திக்கற்றவர்கள் இந்த வார்த்தையுடைய எபிரிய மொழியில பார்க்கும்போது, அதாவது ஒரு கோட்டைச்சவர் இருக்குன்னா, அதாவது பராமரிக்கப்படாத கோட்டைச்சவர் இருக்குன்னா அதுல சில புல்லுகள் வளருது பார்த்தீங்களா, அதை யாருமே கவனிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களையும் யாரும் கவனிக்காம இருக்கலாம். அது மாத்திரமல்ல, ஒரு புறம்பான இடத்துல ஏதாவது செடி வளரும்னா அதை யாருமே கண்டுக்கிட மாட்டாங்க, அது பாட்டில் வளரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்க வாழ்க்கையில இருக்கலாம். என் குடும்பத்துல நான் ஒரு திக்கற்றவளா இருக்கிறேன், என்னை நேசிக்க யாரும் இல்லை, எனக்கு கொடுத்து உதவ யாரும் இல்லை, என்னுடைய வாழ்க்கை தரத்தை மேன்மைப்படுத்த தூக்கிவிட யாரும் இல்லை அப்படி சொல்லி கொண்டிருந்தா உங்க வாழ்க்கை ஒரு திக்கற்ற நிலைமையில இருக்கலாம், ஆனால் உங்கள் ஜெபத்தை தேவன் கேட்பார் என்பதுதான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, திக்கற்றவருடைய விண்ணப்பத்தை அவர் அங்கீகரிப்பாராம். நீங்க என்ன காரியத்துக்காக ஜெபித்தாலும் சரி, எந்த காரியத்துக்காக பிரயாசப்பட்டு கொண்டு வந்தாலும் சரி, தேவனை முதலாவது வைத்து செயல்படுங்க. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களையோ குடும்ப அங்கத்தினர்களையோ முதலாவது வைக்காதீர்கள். நீங்கள் தேவனை முதன்மையாய் வைத்து செயல்படும் போது உங்கள் ஜெபத்தை தேவன் அங்கீகரிக்கிறார். ஒருவேளை சில நேரங்களில் சிலர் சொல்லுவாங்க, எவ்வளவு நாட்கள் எவ்வளவு வருஷம் இதுக்காக ஜெபித்து பதில் இல்லை, இந்த ஜெபத்துக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டு இருந்தா, நீங்க இப்படி யோசிக்காம இன்னைக்கு ஜெபிப்பேன், ஏசப்பா எனக்கு பதில் தருவார். அவருடைய நேரம் இருக்கிறது, அவருடைய குறித்த காலம் இருக்கிறது. அதுவரை தேவனை நோக்கி பார்த்து தேவனிடம் நம்முடைய ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் நம்ம ஏறெடுக்க வேண்டும். உங்க குடும்பத்தினோட அங்கத்தினர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க பிள்ளைங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, உங்க எதிர்கால தேவைக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல தேவன் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. இந்த உலக மனிதர்கள் நம்மை பார்த்து ஏளனமாய் ஒருவேளை அற்பமா எண்ணலாம், ஆனால் பரலோக தேவன் நம்மை அலட்சியம் பண்ண மாட்டார். ஒருவேளை யாருனாலும் நம்மை அலட்சியம் பண்ணி நம்மை தூக்கி வீசலாம், ஆனால் இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் சொல்லியிருக்கிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒரு போதும் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி. எனவே விசுவாசத்தோடு இந்த நாளில் எனக்காக என் தேவன் இருக்கிறார், என் ஜெபத்தை கேட்பார், என் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுகிற நம்முடைய ஆண்டவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஒருவேளை என்னுடைய ஊழியம் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கிறது, என்னுடைய ஊழியத்தை அலட்சியம் பண்ணுகிறார்களே என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருந்தால், உங்க ஊழியத்தை உயர்த்துவது கர்த்தருடைய வேலை, ஜெபிப்பது நம்முடைய வேலை. அதை செய்யும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். இந்த காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை அவங்க எந்த காரியத்துக்காய் ஜெபத்தை ஏறெடுத்து கொண்டிருக்காங்களோ, விண்ணப்பித்து கொண்டிருக்கிறாங்களோ, அதுல கர்த்தருடைய சிறப்பான பதிலை கொடுப்பீரா ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இவருடைய எல்லைகளை விஸ்தாரமாக்குவீரா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, கர்த்தர் இவர்களை மேன்மையாக வைப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த உபவாச நாளிலும் ஆண்டவரே பல காரியங்களுக்காக ஜெபிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.